திரையரங்க உரிமையாளர்கள் கடந்த 4 நாட்களாக போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. இந்த போராட்டம் நேற்றுக்கு ஈவினிங் முடிவுக்கு வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்கலாம்.
தமிழகத்தில் திரையரங்குகளுக்கு GST உடன் தமிழக அரசு சார்பில் 30% கேளிக்கை வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த 30% கேளிக்கை வரியை ரத்து செய்யக்கோரி தமிழகம் முழுவதிலும் உள்ள திரையரங்க உரிமையாளர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர். இந்த ஸ்ட்ரைக் 4 நாட்கள் தொடர்ந்தது. ஸ்ட்ரைக்கை முடிவுக்கு கொண்டுவர தமிழ் திரைப்பட வர்த்தக சபை, தியேட்டர் அதிபர்கள், தயாரிப்பாளர் உள்ளிட்ட திரையுலகினர் தமிழக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். கடந்த 3 நாட்களாக எந்த முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் நேற்று மாலை மீண்டும் அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் ஒரு சுமூக முடிவு எட்டப்பட்டதாக தெரிகிறது. இதன் காரணமாக ஸ்ட்ரைக்கை திரையரங்க உரிமையாளர்கள் வாபஸ் வாங்கியுள்ளனர். பேச்சுவார்த்தையின்படி இன்று முதல் திரையரங்கங்கள் செயல்படும் என்றும் மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்களில் ரூபாய் 120 டிக்கெட் கட்டணத்துடன் 28% GSTயும் சேர்த்து வசூலிக்கப்படும் என்றும், கேளிக்கை வரி தொடர்பாக அரசு சார்பில் 6 பேர் கொண்ட குழு, திரையரங்க உரிமையாளர்கள் சார்பில் 8 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிகிறது. திரையரங்க உரிமையாளர்களின் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டதற்கு பிறகு வனமகன் மற்றும் இவன் தந்திரன் ஆகிய திரைப்படங்களின் ரீ-ரிலீஸ் குறித்து அப்படக்குழுவினரின் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்பட்டது. இதில் நடிகர்கள் ஜெயம் ரவி, கௌதம் கார்த்திக், RJ Balaji, இயக்குநர்கள் விஜய், ஆர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த திரையரங்கங்கள் மூடப்பட்டது தங்களையும் தங்கள் திரைப்படங்களையும் எவ்வாறெல்லாம் பாதித்தது என்று கூறி ஸ்ட்ரைக் வாபஸ் பெறப்பட்டதற்கு நன்றி தெரிவித்து தங்களின் திரைப்படங்கள் இன்று முதல் மீண்டும் திரையரங்கங்களில் திரையிடப்படுவதால் இத்திரைப்படங்களை மக்களிடம் சென்று சேர்க்குமாறு கேட்டுக்கொண்டனர். மேலும் மக்கள் இந்த திரைப்படங்களை திரை அரங்கங்களுக்கு சென்று பார்த்து இத்திரைப்படங்களை வெற்றி படங்களாக்க துணைபுரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.
ஒரு 4 நாட்கள் வந்து ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை இருந்தது. உண்மையிலே வந்து அந்த வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு வேறு வழி இல்லாமல் தான் ஒரு பெயினில் தான் இது பண்ணது. அது வந்து ஒட்டுமொத்த இயக்குனரோட ரெப்ரசன்டேட்டிவாக தான் அது இருந்தது. ஒட்டுமொத்த ஒரு தயாரிப்பாளரோட வழியாக தான் அது இருந்தது. அது ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனோட வழி இல்லை. உண்மையிலே அத்தனை ப்ரொடியூசரும் இன்றைக்கி அந்த நிலைமையில தான் இருக்காங்க. அத்தனை டைரக்டர்ஸும் அப்படி தான் இருக்காங்க. டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் மட்டும் இல்லை, அந்த நடிக்கிற ஹீரோஸோட பெயின் வந்து வார்த்தையிலே சொல்ல முடியாது. ஜெயம் ரவி சார் இருக்கட்டும், கௌதமா இருக்கட்டும், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லைஃப்.
தலைவா வந்து ஒரு எல்லா சென்டர்லையும் ரிலீஸ் பண்ணி கடைசியில் தமிழ்நாடு ரிலீஸ் ஆச்சு. ஒரு 10 நாள் கழிச்சு ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் 9 வேர்ல்டு ஃபைட் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி ஆகஸ்ட் 21 தான் 2013 தமிழ்நாடு ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் 20 அன்றைக்கி நான் வந்து எல்லாத்தையும் டெலிவரி பண்ணிவிட்டு நாளைக்கு படம் தமிழ்நாடு ரிலீஸ்னு சொல்லி நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருந்தேன். ஒரு ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட அன்றைக்கி எல்லாத்தையும் டெலிவரி பண்ணிவிட்டு லேப்லாம் போயிடுச்சு. நாளைக்கெல்லாம் க்யூப்பில் ஏற்றிட்டாங்க. நான் ரெஸ்டாரண்ட் போயிருந்தேன். ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுருந்தேன். அங்கே ஒரு அப்பா ஒரு குழந்தை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு நான் தான் தலைவா டேரக்டர்னு தெரிஞ்சிச்சு. அவர் வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறாரு, இது மாதிரி வந்து ஏய் நாளைக்கு தலைவா ரிலீஸ், நம்ம போகலாம், நம்ம தேட்டருக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாலே நம்ம சந்தோஷமாக இருந்தது. ஓகே ரெக்கக்னைஸ் பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி உடனே அந்த குழந்தை சொல்கிறான், நம்ம 3 தடவை பார்த்துட்டோமே சிடியில், அப்புறம் என்ன திருப்பி எதுக்கு போகணும் அப்படின்னு சொன்னான். ஸோ அந்த வழி இப்போ ஆக்சுவலாக வந்து எனக்கு திருப்பி உணர்றேன். ஏன்னா அது டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அது 10 நாள் கழித்து வந்தது, 10 நாள் நின்றுச்சு. ஸோ அந்த வழி திருப்பியும் இப்போ எத்தனை பேர் சொல்ல போகிறாங்க, நான் சீரியலில் பார்த்துட்டேன்னு சொல்ல போகிறாங்க அப்படின்ற ஒரு வழி தான் நமக்கு. அன்றைக்கி நான் அந்த ஹோட்டலேருந்து நேராக காரில் ஏறி போயிட்டு I just started tears in my eyes. எனக்கு எப்படி இதை ரியாக்ட் பண்ண கூட தெரியல எனக்கு. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகும் அது மாதிரி தான் இப்போ ஒரு 10 நாள் கழிச்சு எவ்வளோ பேர் சீட்டில் பார்த்துருக்காங்க. நீங்கள் சீட்டில் பார்த்துருந்தாலும் பரவாயில்ல, because நம்ம யாருமே அட்வைஸ் பண்ணி திருத்த முடியாது. Because everyone has to realise it is a definitely alternate industry and killing cinema. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியை பெரிய மிக நிறைய பேர் உழைச்சிட்டு இருக்காங்க. நிறைய இதை நம்பி நிறைய பல லட்சம் குடும்பம் இருக்குது. ஸோ இது அழிஞ்சிட்ருக்கு. அது தயவு செஞ்சு நீங்கள் காப்பாற்றணும்.
அண்ட் இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ஒரு ஹீரோவை வந்து கஷ்டப்படணும். இப்போ ஒரு சில பேர் வந்து எனக்கு அகேன்ஸ்டாக இருந்தாங்க, என்னை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் திருட்டு விசிடியில் தான் போய் பார்ப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. In fact when I announced இன்னைக்கு வந்து தியேட்டர் ஸ்ட்ரைக் முடிஞ்சது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது ஒருத்தர் வந்து I remember on my Twitter ஃபீடில் வந்து ஒருத்தர் சொன்னார், waiting to see it on tamilrockers.com அப்படின்னாரு. இவர்கிட்ட என்ன சொல்றேன்னா, சரி உங்களுக்கு வந்து என்ன பிடிக்காது பரவாயில்ல, ஆனால் என்னை சுற்றி அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்காக அட்லீஸ்ட் போய் படம் தியேட்டரில் பாருங்க, அப்படி சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஏன் மூஞ்சியை பார்க்காதீங்க, மற்றவங்க மூஞ்சியை பாருங்க. அந்த சவுண்ட் இன்ஜினியர், அந்த RJ Balaji, Kannan sir, director sir, எல்லாருமே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு please support us by killing piracy and please watch us in the theatre.
ஏன்னா நான் ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு தொழிலாக நினச்சிட்டு இருக்கேன். என்னுடைய சினிமாவை நான் ரொம்ப நேசித்து நான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு வந்து பேசணும் நியாயமாக. பட் எங்களுடைய படங்கள் முக்கியமாக பாதிக்கப்பட்டதுனால நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேச வேண்டிய, ரெண்டு டீமும் வந்து பேச வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கோம். என்னென்னா ஏன் உன்னதமான அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டாக்டர் தொழில் தான் ரொம்ப உன்னதமான தொழிலாக நினைப்பேன். அது வந்து கடவுளுக்கு பதிலாக நம்ம டாக்டர்ஸை வந்து பார்க்குறோம், அவங்க தான் உயிரை காப்பாற்றுறாங்க அப்படின்னு நினைப்பேன் நான். பட் இந்த டாக்டர்ஸே வந்து சில நேரத்தில் வேலை டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும்னா அவங்க சினிமா தான் வந்து பார்க்குறாங்க. ஸோ டாக்டர்ஸே சந்தோஷப்படுத்துகிறோம் அவங்க சினிமாக்காரங்க. ஸோ டாக்டர் வந்து நான் கடவுள் மாதிரி நினைச்சேன். கடவுளையே சந்தோஷப்படுத்துகிற ஒரு தொழில் தான் சினிமா தொழில். அந்த தொழிலை அழியவே கூடாது. அது வந்துட்டு நம்ம அழிய விடவே கூடாது.
இங்கேயும் நிறைய கஷ்டம் இருக்குது. அண்ட் மக்களுக்கு நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, yes, it is a glamorous profession and நிறையா சாதாரண மக்கள் சம்பாதிக்கிறதோட இங்கே நிறையா சம்பாத்தியம் இருக்குது. அது ரொம்ப சில பேருக்கு தான், மூஞ்சி தெரிகிற வெளியில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த காசு போகுது. பின்னாடி இருக்கிற ஒரு லட்சக்கணக்கான மக்கள் இதை நம்பி இருக்காங்க. டெய்லி டெய்லி அவங்களோட வேலை, அந்த ஆஃபீஸ் போயிட்டு ஒரு மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சால் அவங்களுக்கு மாச சம்பளம் கிடைக்கிற மாதிரி, ஒரு நாள் ஃபுல்லாக லைட்டு தூக்கினா, ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அந்த ட்ராலியை தள்ளினா ஒருத்தருக்கு சம்பளம் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்காக அடுத்த 3 நாளைக்கு இந்த படத்தை தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க.
வனமகன், இவன் தந்திரன், காதல் காலம், யானும் தீயவன் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் இன்று முதல் மீண்டும் திரையரங்குகளில் ஓடத் தொடங்கியுள்ளன. ஒளிப்பதிவாளர் அகிலனுடன் கமல்.